ஹலோ மக்களே, ரொம்ப வருஷமாவே எங்கள் வீட்டில் ஒரு பெரிய நெல்லிக்காய் மரம் ஒன்று இருக்குங்க. அட எந்த வருஷமே நெல்லிக்காய் மரத்தில் காய் அப்படிங்கிறது காய்க்காமலே இருக்குங்க. அட அந்த நெல்லிக்காய் மரத்துக்கு வேஸ்ட்டாக வெட்டி போட்டுடலாமா அப்படின்னு கூட நினச்சிங்க. அதனாலே என்னமோ தெரியல, கோவப்பட்டு ஏகப்பட்ட நெல்லிக்காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதெல்லாம் சரி, இவ்வளோ நெல்லிக்காய் காய்ச்சா யாரா சாப்பிடுவா அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அட கண்டிப்பாக நாங்கள் இவ்வளோ நெல்லிக்காய் சாப்பிடவே மாட்டோங்க. ஆசைக்கு கொஞ்சோண்டு சாப்பிட்டு அப்படியே விட்டுருவோம். மீதியெல்லாம் என்ன தெரியுமா ஆகும், இந்த மாதிரி கீழே தாங்க கொட்டி போவோம். அட எனக்கு அந்த நெல்லிக்காய் வேஸ்ட்டாக போகிறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைங்க. அதனால இந்த நெல்லிக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி சாப்பிட்டு காலி பண்ணிடலாம்னு நினச்சேன்னா, ஆனால் அதை வாயில வைக்கும் போது அது எப்படி தெரியுமாங்க இருக்கு. அந்த மரத்தில் அந்த ரெண்டு மூணு கொலையை பிச்சு அதில் இருக்க ஒரே ஒரு நெல்லிக்காய் வாயில போட்டு பார்த்தா அட சாப்பிட்ட உடனே கீழே துப்பிட்டுனா பார்த்துக்கோங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு புளிப்பா இருக்குங்க. அட அந்த நெல்லிக்காய் வெறுதா சாப்பிட்டா தானே கீழே துப்பு தோணுது. அப்போ அந்த நெல்லிக்காய் வச்சு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு டிஷ் செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சா. அப்படி அந்த நெல்லிக்காய் வச்சு என்னதான்டா செய்ய போற அப்படின்னு தானே கேட்குறீங்க. அட அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்களேன். அட அந்த நெல்லிக்காய் பறிக்கிறப்ப கூட இவ்வளோ கஷ்டம் இல்லைங்க. அந்த நெல்லிக்காய்க்குள்ள இருக்க அந்த விதையை எடுக்கிறப்ப தாங்க ஏன்டாத பறிச்சோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னதான் இருந்தாலும் கஷ்டப்பட்டா தானே ரிவார்டு கிடைக்கும். அடுத்து நாங்க சமைக்க வேண்டியதுதான் பாக்கி. எரியிற நெருப்புல வானலை வச்சுட்டு அதுக்கு மேலே தேவையான எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த நெல்லிக்காய் போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த காரத்துக்காக மிளகா, அதுக்கப்புறமேட்டுக்கு பூண்டு, வெங்காயம் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. ஐயோ ஒரு நிமிஷம் இருங்களேன், உப்பு போட மறந்துட்டேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேங்க. அந்த நெல்லிக்காய் மிக்சிங் எல்லாமே வதங்கினதுக்கு அப்புறமா அதை அப்படியே கொண்டு போய் மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே கொட்டிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறி வச்சதுக்கு அப்புறமா மிக்சி நல்லா ஆட்டி எடுத்ததுக்கு அப்புறமா அது எப்படி இருந்துச்சு, சூப்பராக ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் நாங்கள் அந்த சட்னி நல்லா தாளிச்சு எடுத்துக்கலாங்க. அப்பதான் நல்லா டேஸ்ட் தூக்கலா இருக்கும். வானல்ல எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லா பொரிய வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் நான் பச்சைக்கல பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு கிண்டி விட்டுட்டு ஃபைனலாக ஆட்டி வச்சிருக்க நெல்லிக்காய் சட்னியை பேன்லேயே கொட்டி நல்லா கிண்டி விட்டுலாங்க. நான் ரொம்ப நேரமா எதிர்பார்த்த மாதிரியே அந்த நெல்லிக்காய் சட்னியை செஞ்சு முடிச்சிட்டேங்க. அப்புறம் என்ன, நெக்ஸ்ட் அது சாப்பிட்ற ப்ராசஸ் தான் பாக்கி இருக்கு. அந்த சட்னியை நல்லா தாளிச்சு இறக்கிட்டுங்க. அப்புறம் என்ன, ஒரு தட்டில் நல்லா சுட சுட சாப்பாடை போட்டு அதுக்கு மேலே அந்த சட்னியை வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப எப்படி தெரியுமா இருந்துச்சு. அந்த சட்னியோட அந்த சாப்பாடை சாப்பிட்றப்போ உண்மையிலுமே டேஸ்ட் வேற மாதிரி தாங்க இருந்துச்சு. மறக்காம வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.